ஒவ்வொரு துறையிலையுமே எவ்வளவு ஊழல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அவங்க சிந்திக்கவே இல்லை. அவங்க பேர் வச்சு விழாக்கள் கொண்டாடி உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அவர்கள் ஒரு நாளும் மக்களுக்கானவர்களாக இல்லை அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். கொள்ளையடிப்பதற்காகவே திட்டங்களை உருவாக்கியது போல இருக்கு. வெளிநாடுகளில் இங்கேருந்து சம்பாதிக்கிற அனைத்தையுமே கொண்டுட்டு போய் பல நாடுகளில் முதலீடுகளாக பல்வேறு கம்பெனி நேமில் பல்வேறு விதமாக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றி அதான் பண்ணுவாங்க. உங்கள் மேலே இவ்வளோ பெரிய அவதூறு ஒன்று வந்துட்டுல, நீங்கள் யார் இதை ஏற்படுத்தினாங்களோ அவங்க மேலே அவதூறு வழக்கு போடுங்களேன். ஏன் போடலை? அப்போ அவங்க யாருமே எந்த விளக்கமும் கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா அவர்கள் ஊழல் செய்தது உண்மை. வெல்லும் பெண்களுக்கு நடிகரை கூப்பிடுவாங்க, நடிகையை கூப்பிடுவாங்க. கல்வி சம்மந்தமாக ப்ரோக்ராம் பண்ணாலும் நடிகர், இந்த நடிகர் இல்லாமல் சினிமாக்காரவங்க இல்லாமல் திமுக ஒரு நிகழ்ச்சியுமே நடத்துறதில்லை. நம்ம பண்ணுற விழா வந்து போய் மக்களை சென்றடையணும் அப்படின்னா அதுக்கு நடிகர் நடிகை தேவைன்னு நினச்சிருக்காங்க. அந்த விளம்பர யுக்திக்கு அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் மக்கள் இப்போ வெறுக்க தொடங்கிட்டாங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவரும் நிறுவனருமான ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
திமுக அரசு வந்து 4 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடியார் கவர்னர் கிட்ட போய் புகார் கொடுத்து கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு. என்ன கதை இது?
அதில் தான் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குமா. என்னென்னா எந்தெந்த துறையில் எவ்வளோ கோடி ஊழல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரம் வந்து முழுக்க முழுக்க விவரமாக ஒவ்வொரு துறை வாரியாக தெளிவாக கொடுத்துருக்கு. நகராட்சி, மாநகராட்சி, குடிநீர் வழங்கல் துறை, பள்ளிக்கல்வித்துறை, சுகாதாரத்துறை, இப்படி எல்லா துறைகள்லையுமே எல்லா அவங்க தான் ஒரு பேர் ஒன்று புதுசாக வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறை, அதான சுகாதாரத்துறை. இது பேருக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல. ஆனால் அவர்கள் பண்ணியிருக்கிற ஊழல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடியை தாண்டி 4.5 லட்சம் கோடி கிட்ட அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு பட்டியலை ஆளுநரை சந்திச்சு கொடுக்குறாங்க. இது உண்மையாகவே மக்கள் எல்லோருமே சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்தை நான் நோக்கி இன்னைக்கு அரசியல் களம் நகருதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அரசியலில் இத்தனை ஆண்டு காலம் அவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க. அந்த ஆட்சியில் நடந்த அவலங்கள் என்னென்ன, அவங்க எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா தைரியமாக அவங்க சொல்கிறாங்க, இதற்கான ஆதாரங்கள் இருக்குது, இதுக்கு நீங்கள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குழுவாக அமைத்து இந்த ஊழல்கள் குறித்த விஷயத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். அதற்கான தண்டனைகளை வாங்கி தர்றதுக்கும் வழக்கு தொடுக்கிறதுக்கும் தயாரான நிலையில் இன்றைக்கி வந்து அரசியல் களம் மாறி இருக்குது. நமக்கே தெரியும் வெளிப்படையாக டாஸ்மாக் ஊழல் எப்படி இருந்தது, 50,000 கோடி ஊழல், அதெல்லாம் இதற்கு முன்னதாகவே இன்னும் சொல்ல போனால் இவர்கள் குறிப்பிட்டிருப்பதை விடவே இன்னும் அதிகமாக கூட ஊழல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய எண்ணமுமே. ஒவ்வொரு துறையிலையுமே எவ்வளவு ஊழல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி அவங்க சிந்திக்கவே இல்லை. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க பேர் வச்சு விழாக்கள் கொண்டாடி உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அவர்கள் ஒரு நாளும் மக்களுக்கானவர்களாக இல்லை அப்படிங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
Okay ma'am. இப்போ இந்த 4 லட்சம் கோடி அப்படின்றது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஒவ்வொரு துறையிலுமே வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து பட்டியலிட்டிருக்காங்க. இந்த 4000 கோடி 4 லட்சம் கோடின்றது நம்ம எதோட ஒப்பிடலாம்?
ஏப்பா இது வந்து சென்ற ஆட்சியிலங்க அவங்க ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு பேலன்ஸ் இருந்ததே அவ்வளோதான். 3.5 லட்சம் கோடியிலேருந்து 4 லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்னைக்கு அதை தாண்டி இன்னைக்கு 9 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி வரைக்கும் இன்னைக்கு வந்து கடன் தொகை அதிகமாக இருக்கு. அப்போ அவர்கள் அதாவது கொள்ளையடிப்பதற்காகவே திட்டங்களை உருவாக்கியது போல இருக்கு. அவர்கள் உருவாக்கிய திட்டம்னு பார்த்தாலும் ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே இருந்த திட்டத்துக்கு தான் மேக்சிமம் ஸ்டிக்கர் ஒட்டினாங்க. அந்த புதிதாக உருவாக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களுமே திட்டங்கள் என்பது அவர்கள் கொள்ளையடிப்பதற்கு வசதியாக என்னென்னலாம் செஞ்சால் நம்ம வந்து கொள்ளையடிக்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த. ஏன்னா நகராட்சி நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா 60,000 கோடி கிட்ட ஊழல் இருப்பதாக ஆளுநரிடம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துக்குங்க, இப்போ வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு பணிகள் என்னென்ன பணிகளை செஞ்சால் எப்படி நம்ம கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறத நோக்கி மட்டுமே அந்த டெண்டர் விவகாரமாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே நம்ம பேசுறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஊழல் இருக்காதா அப்படின்னா அது குறித்து பேசவே முடியாத ஒரு சூழ்நிலை. இல்லைங்க இந்த துறை சுத்தமாக இருக்குங்க, ஒரு ரூபா கூட ஊழல் இல்லாத துறை அப்படின்னு ஏதாவது ஒரு துறையை வந்து சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நமக்கு உங்களுக்கே தெரியும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எவ்வளோ லஞ்சம் லாவண்யம் எவ்வளோ ஊழல் நடக்குது, எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆர்டிஓவில் எவ்வளோ ஊழல் நடக்குது, ஒவ்வொரு துறை வாரியாகவும் சொல்லணும்னாலும் எல்லா துறைகளிலுமே ஊழல் இருக்குது, லஞ்சம் இருக்குது. திமுகவை விரட்டி அடிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து மக்களுடைய பிரதான கடமையாக இன்னைக்கு மாறி இருக்கு. மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு உங்களோட கடமை இது. நம்ம தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக இனிமேல் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள்லாம் முடிவு பண்ணணும். இப்போ நாம் இப்போ வந்து எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியாக மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் வந்து போய் சந்திச்சிருக்காங்க. அதற்கு முன்னதாகவே கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடியே, இந்த ஆட்சி நடந்து 4.5 வருஷம் நடக்குதுன்னா 2.5-3 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுடைய நிதி அமைச்சராக இருந்தவர் பிடிஆர் அவர்கள் என்னையா பண்றது 30,000 கோடி ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்பவே சொன்னாரே. அப்ப அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இன்னைக்கு 4 லட்சம் கோடி வந்திருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு அவர் தான் சொன்னார், என்ன பண்றதுனே தெரியல, மகன் மருமகன் அப்படின்னு மாறி மாறி இன்னைக்கு வந்து 30,000 கோடி ஊழல், இது எப்படி சரி செய்யறதுனே தெரியலன்னு சொன்னார்ல. இது எல்லாத்தையுமே மக்கள் வரக்கூடிய தேர்தலில் அவங்க சிந்திச்சு செயல்படணுங்கிறதுக்கான விஷயமா நான் பார்க்குறேன்.
Okay ma'am.
இப்போ இந்த 4 லட்சம் கோடி அப்படின்றது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. இதை வந்து என்ன பண்ணுவாங்க மேம்? இவ்வளோ ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதில் இந்த அமௌண்ட்லாம் என்ன பண்ணுவாங்க?
நம்ம இப்போ முதலீடுக்காக பல வெளிநாடுகளுக்கெல்லாம் போனாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவுக்கு போனது கூடமா, நான் அமெரிக்காவில் வாழ்கின்ற நம்மளுடைய வெளிநாடு வாழ் தமிழர் இருக்காங்கல்ல, அவர்கள் மூலமாகவே நேரடி தகவல்மா, அங்கே போய் கூட ஒரு பெரிய மால் எதையோ இவங்களுடைய பேரில் வாங்குறதாக நான் கேள்விப்பட்டேன். இதுதாம்மா பண்ணுவாங்க. வெளிநாடுகளில் இங்கேருந்து சம்பாதிக்கிற அனைத்தையுமே கொண்டுட்டு போய் பல நாடுகளில் முதலீடுகளாக பல்வேறு கம்பெனி நேமில் பல்வேறு விதமாக அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றி அதான் பண்ணுவாங்க. இதில் இது உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச லெவலில் இவங்க நேரடியாகவே எனக்கு ஒரு தகவலை கொடுத்துருந்தாங்க. அந்த தகவலை நான் இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி அவங்க பொண்ணு பேரில், அவங்க பொண்ணு பேர் செந்தாமரைன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அவங்க பொண்ணு பேர்லேயே இங்கே வந்து பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அமெரிக்காவில் உள்ள ஒரு பிக்கஸ்ட் மால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் பண்ணுவாங்க. என்னென்ன தீவு இருக்குது, இந்தோனேஷியாவாக இருக்கட்டும், அங்கேயா இருக்கட்டும், இங்கேயா இருக்கட்டும், அங்கே தீவுகளை வாங்கி போடுறது, பல நாடுகளில் பல்வேறு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை பண்ணி வைப்பாங்க.
Okay ma'am. இப்போ எல்லா துறைகளிலும் ஊழல் நடந்திருக்கு. இப்போ எப்படி அந்த ஐடி இடிக்கெலாம் வந்து கவனத்துக்கு போயிருக்கும். எதுவும் ரைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ தான் உங்களுக்கு 17 அமைச்சர்கள் மேலே வந்து ஊழல் புகார் இருக்குது, வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது, வழக்குகள் தொடங்கியாச்சு, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அவர்களுடைய நெருங்கிட்டாங்க, சிறைக்கு நெருங்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்வது போல் அவங்களெல்லாம் நீங்கள் எங்கே பார்க்கலான்னா புழலில் பார்க்கலான்னு சொன்னார். அது மாதிரி நீங்கள் இவங்களெல்லாம் விரைவில் நீங்கள் அங்கே தான் பார்க்க முடியும். அவர்களுக்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே கூடிய விரைவில் வழக்குகள்லாம் வந்து முழு விசாரணைக்கு ஆட்படுத்தப்பட்டு அவங்களுடைய நிலை அப்படிங்கிறது குற்றவாளிங்கிறது நிரூபணமாகிடும். ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் யார் இப்போ 17 பேரில் யாருமே வந்து இங்கே பதில் விளக்கமே கொடுக்கறதில்ல. நீங்கள் பார்த்தா தெரியும், மழுப்பலான பதில்கள் தான். இப்போ கே நேரு அவர்களை பார்த்தீங்கன்னா நம்ம சட்ட சிக்கல்லேருந்து காப்பாற்றிக்கணும்னு சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு இருக்காரு. அவர் தன்னை நிரூபிக்கிறதுக்கு நான் உட்கார்றேன், நான் நேருக்கு நேராக பேசுகிறேன், நான் என்ன ஊழல் செஞ்சேன்னு யார் வேணாலும் வாங்க, நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கேன், என் துறையில் உள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் எடுத்து காட்டுறேன், எல்லா ஆவணங்களையும் என்னால் காட்ட முடியும், நான் வந்து வேலை வாங்கி கொடுக்குறேன், வேலைக்காக யார்கிட்டையும் நான் பணம் வாங்கலை, என்ன ஆதாரம் இருக்குது, 25 லட்சத்துலேருந்து 35 லட்ச ரூபா பணிக்காக வாங்கியிருக்காரு. பணியிட மாற்றம், பணியை நிரந்தரம் செய்கிறது, பணி வாங்குறது, இப்படி பல்வேறு விஷயத்துக்காக வாங்கியிருக்காரு. அப்போ இதையெல்லாம் நான் பண்ணலை அப்படிங்கிறத வந்து அவர் எங்கேயாவது நிரூபிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாரா மக்கள் மத்தியில்? நான் கேட்குறேன்.
இல்லை.
நீங்கள் வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு என்னென்னவோ பேசுகிறீங்க, பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் பேசுறீங்க, நாங்கள் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம்லாம் சொல்றீங்க. ஆட்சி அதிகாரத்தில் உங்களை நம்பி, உங்களுடைய பொய் வாக்குறுதிகளை நம்பி, உங்களை எல்லாரையும் நம்பி நாட்டையே ஒப்படைச்சிருக்காங்க நம்ம மக்கள். அந்த மக்கள் இன்னைக்கு வந்து உங்க பேர்ல ஒரு ஊழல் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியில வருது. அஸ் அ மினிஸ்டர் நீங்க உண்மையானவராக இருந்தால் அதற்கான விளக்கம்லாம் கொடுக்காம இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இது அரசியல் அழுத்தம், இதெல்லாம் எங்களுக்கு தாண்டி வர தெரியும் போக தெரியும்னு சொல்லி வசனங்களை பேசிட்டு இருக்கிறது தான் வேதனையா இருக்கு. உண்மையா இல்லையா? இப்ப எல்லார் மேலேயுமே பொய்யான புகார் வரலாமா? நானும் ஒரு பொலிட்டீஷியனா இருக்கிறதுனால நான் அதை ஏத்துக்கிறேன். ஆனால் அந்த புகார் என்பதோ வழக்கு என்பதோ அது வழக்காக மாறி ஃபர்தரா போகுது அப்படின்னா முகாந்திரம் இல்லாம போகாதுல்ல. இப்ப முகாந்திரம் இப்ப ஒண்ணுமே இல்லை, உங்க மேல இவ்வளவு பெரிய அவதூறு ஒண்ணு வந்துட்டுல, நீங்க யார் இதை ஏற்படுத்தினாங்களோ அவங்க மேல அவதூறு வழக்கு போடுங்களேன், ஏன் போடல? அப்ப ஒவ்வொரு மனுஷன், நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்ப நம்ம டீட்டெயிலா ஒவ்வொருத்தரையும் பத்தி பேசணும்னா நேரம் இருக்காது இல்ல, அதனால ஒருத்தரோட லட்சணத்தை சொன்னோம்னா மற்றவர்களோடதும் அதுதான். அப்ப அவங்க யாருமே எந்த விளக்கமும் கொடுக்க தயாராக இல்லை. ஏன்னா அவர்கள் ஊழல் செய்தது உண்மை, அதை வந்து அவங்க மறுக்க முடியாது. அதை மறுக்க முடியாதுங்கிறதுனால அவங்க have to face, நிச்சயமாக அதை எதிர்கொள்ள வேண்டும். அதை எதிர்கொண்டு அதற்கான முடிவை அவங்க தண்டனையை அடைந்து தான் தீரணும்.
Okay ma'am. இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான தொடர் ஊழல் புகார்கள் வந்து மக்கள் மத்தியில எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் திமுகவுக்கு?
கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த சினிமா நடிகரை கூப்பிட்டு நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இப்போ லேப்டாப் வழங்குறோம்னா உடனே 2 நடிகரை கூப்பிட்டு ஒரு 4 நடிகரை கூப்பிட்டுருவாங்க. வெல்லும் பெண்களுக்கு நடிகரை கூப்பிடுவாங்க, நடிகையை கூப்பிடுவாங்க. கல்வி சம்மந்தமாக ப்ரோக்ராம் பண்ணாலும் நடிகர், இந்த நடிகர் இல்லாமல் சினிமாக்காரவங்க இல்லாமல் திமுக ஒரு நிகழ்ச்சியுமே நடத்துறதில்ல. அது அது என்னென்னா விளம்பரத்துக்காக சீக்கிரமாக மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகணும், நம்ம பண்ணுற விழா வந்து போய் மக்களை சென்றடையணும் அப்படின்னா அதுக்கு நடிகர் நடிகை தேவைன்னு நினச்சிருக்காங்க. அந்த விளம்பர யுக்திக்கு அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் மக்கள் இப்போ வெறுக்க தொடங்கிட்டாங்க. ஏன்னா இது மக்களோட வரிப்பணம். மக்களோட வரி பணத்தை நீங்கள் தேவையில்லாமல் விழாக்கள் கொண்டாடி நீங்கள் வந்து செலவழிக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் 1000 ரூபாய் எனக்கு வரலன்னு சொல்லி 30 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் 17 லட்சம் பேருக்கு தான் அங்கே அப்ரூவல் கொடுத்து 17 லட்சம் பேருக்கு தான் தொடங்கி வச்சிருக்கீங்க திட்டத்தை. அதுலேயும் என்ன கொடுமைன்னா அந்த 17 லட்சம் பேரும் உண்மையாகவே தகுதி உடையவர்கள். அதனால தான் நீங்கள் இப்போ கொடுக்க தொடங்கியிருக்கீங்க. அப்போ கடந்த 2.5 வருஷமா அவர்களுக்கு கொடுக்கப்படலையே, அந்த வேதனையை நீங்கள் எப்படி போக்குவீங்க? நான் சொல்றது சரியா இல்லையா? நீங்கள் வந்து ஒரு நல்லவர்களாக இருந்தால் நிச்சயமா அந்த 2.5 வருஷத்துக்குள்ளதையும் சேர்த்து கொடுத்து தான் நீங்கள் விழா கொண்டாடி இருக்கணும். அதை விட்டுட்டு தகுதியானவங்களை ஏமாத்திருக்கீங்களே 2.5 வருஷம், அவங்க எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? உங்களுடைய கணக்கே தப்பாக போக போகுது. எல்லா கணக்கும் அவங்க போடுற ஒவ்வொரு கணக்கும், தேர்தலுக்கு அவங்க போடக்கூடிய ஒவ்வொரு கணக்கும் தப்பு கணக்காக மாறிட்டு இருக்குங்கிறத திமுக புரிஞ்சுக்கணும்.
இப்போ லேப்டாப் எல்லாம் கொடுத்துருக்காங்க மேம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
அதே தான் லேப்டாப்பாக இருந்தாலும் லேப்டாப் அப்படிங்கிற திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? புரட்சித் தலைவி jayalalitha அவர்களால் முதல் முதல்ல தொடங்கப்பட்டது. மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கப்பட்டது. பள்ளி முடித்த உடனே சரி, ஏழை எளிய மாணவர்களாக இருந்தாலும் அவங்களும் அட்வான்ஸ்டாக அவங்க நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு ஒரு கணினி இருந்துச்சுன்னா கல்லூரி போகும்போது அவங்களுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம். அதன் பிறகுதான் அது கல்லூரி மாணவர்களுக்கு எடுத்து செல்லப்பட்டது. அப்படி ஒருவேளை நீங்கள் இந்த திட்டத்தை 4 வருஷமாக பண்ணலை, இப்போ தான் பண்ண தொடங்குறீங்கன்னா நீங்கள் 11ஆம் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்குள்ள தொடங்கி இருக்கணும், அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு. அதை விடுத்துட்டு கல்லூரி 3ஆம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு, அதுலேயும் 1ஆம் ஆண்டு 2ஆம் ஆண்டுக்கு கூட டவுட்டு, ஓட்டு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஆனால் 3ஆம் ஆண்டுனா நிச்சயம் ஓட்டு இருக்கும் பாருங்க. அப்போ அதனால 3ஆம் ஆண்டு மாணவர் மாணவிகளுக்கு நீங்கள் 10 லட்சம் பேருக்கும் அடுத்து 10 லட்சம் பேருக்கும் கொடுக்குறங்கிறீங்க. அங்கேயும் நான் என்ன சொல்கிறேன், இத்தனை வருடமாக 4 ஆண்டு காலமாக நீங்கள் மாணவ மாணவிகளுக்கு கொடுக்காம அவர்களுடைய அதிருப்தியையும் நீங்கள் சம்பாதிச்சிட்டீங்க. நீங்கள் ஓட்டுக்காக இப்போ நீங்கள் திட்டம் தீட்டிட்டு இருக்கிறது எதுவுமே இப்போ ஆசிரியர் ஓய்வூதிய திட்டம் உட்பட எல்லாமே வந்து நீங்கள் அவர்களை வந்து
அரசு ஊழியர்கள் வரவேற்க தானே மேம் செய்கிறாங்க.
ஓட்டுக்காக பயன்படுத்திக்கிட்டு வரவேற்றாலும் இப்போ நேற்று தான் அவங்க சொன்னாங்க, இதை வந்து முறையாக முறைப்படுத்துகிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும்னு சொன்னாங்களா இல்லையா? ஏதோ ஆர்வத்தில் அவர் சொன்ன உடனே நம்பிட்டாங்க. அப்புறம் பிடித்தோம்னாங்க, அந்த பிடிச்சு கொடுக்கறதுல என்னென்ன நஷ்டம் இருக்குது, லாபம் இருக்குது, என்ன கணக்கு அப்படிங்கிறது அவர்களுக்கு புரியறதுக்கே ஒரு டைம் எடுத்திருக்கு. அப்புறமா தான் இது 27 பட்ஜெட் வரும்போது தான் இதை கொண்டுட்டு வர முடியுங்கிற விவரமும் உங்களுக்கு புரிய தொடங்கியிருக்கு. இப்போ நிறைய இருக்கு பாருங்க. இது எல்லாமே திமுகவிற்கு கைவந்த கலை. கண் துடைப்பிற்காக மக்களை ஏமாற்றுவது என்பது அவர்களுடைய ஜீன்லேயே இருக்கு. அவங்களோட டிஎன்ஏவே வந்து மக்களை எப்படி ஏமாற்றுவது அப்படிங்கிற ஒரு டிஎன்ஏவாக அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். எல்லாம் இன்னைக்கு களத்துல விவசாயி, இன்னைக்கு அதிகாரிகள் வந்து கமிஷன் கொடுக்குறவங்கள்ட்ட தான் கரும்பை கொள்முதல் பண்றாங்கன்னு நாமக்கல்ல விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க. நாம பார்த்தோம், சென்ற மாதத்துல எல்லாம் மழை பெய்த போது எவ்வளவு வந்து நெல் கிடங்குகள் வந்து எப்படி இருந்தது, அங்க வந்து எவ்வளவு நெல்மணிகள் வேஸ்டா போனது, அதுக்கான காரணம் என்ன, இவர்கள் டாஸ்மாகில் கொடுக்குற முக்கியத்துவத்தையும் டாஸ்மாகோட மதுபானத்தை நீங்க பதுக்கி வச்சு அவங்க அதை பத்திரப்படுத்துறதையும் நீங்க நெல் கிடங்குகளுக்கு கொடுக்கறதில்ல அப்படிங்கிறத நான்லாம் நேரடியாக நாகப்பட்டினத்துக்கு போய் விவசாயிகளை நேரடியாக சந்தித்து அங்கிருந்தே என்னுடைய பேட்டிகள்லாம் நான் கொடுத்தேன். இங்கே பெரும்பான்மையாக நல்லது பேசுறவங்க, நியாயமா பேசுறவங்க, கரெக்டாக பேசுறவங்களெல்லாம் எந்த ஊடகமும் எடுத்து செல்லாது. இப்போ உங்களை போன்ற நம்ம யூடியூப் சேனல் மூலமாகவாவது மக்களுக்கு கருத்துக்கள் போய் சேரணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நாங்களாம் களத்தில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கள போராளிகள், களத்திலே இருந்து மக்களை நேரடியாக சந்தித்து இங்கே அரசியலுக்காக பேசுகிறேன். நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது செய்றீங்க, நாங்களே சொல்லியிருப்போம். இதே லேப்டாப்பை 4 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தா நானும் பாராட்டி இருந்திருப்பேன். இதே இந்த 17 லட்சம் பேருக்கு இப்போ கொடுக்கறத உண்மையாகவே நீங்கள் சொன்னது போல் அனைத்து மகளிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா ரேஷன் கார்டுக்கும் சொல்லியிருந்தீங்கன்னா நானும் பாராட்டியிருப்பேன்.
அப்போ உங்களுடைய திட்டம் ஒவ்வொன்றிலையுமே ஒரு இக்கு வச்சு அந்த இதில் போடுவாங்க பார்த்தீங்கன்னா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளைடுன்னு போடுவாங்க. அந்த மாதிரி மக்களை ஏமாற்றுவது போல இருக்கக்கூடாது. நீங்கள் பண்ணுறது அனைத்துமே ஏமாற்று வேலையாக இருக்குது. அது மக்களுக்கானதாக மாறணும். உங்கள்கிட்ட அதுக்கு வாய்ப்பு இல்லை, மாறவே மாறாது. அதுக்கு ஒரே வழி ஆட்சி மாற்றம் மட்டும்தான் வழியாக இருக்கும். கடந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்த திரு edappadi k.palaisawmy அவர்களை துறைவாரியாக பலர் பாராட்டிக்கிட்டே இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். உண்மையாகவே சொல்கிறோம், மனசாட்சியை தொட்டு சொல்கிறோம், அவருடைய ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சி கிடைக்காது. இன்னும் சொல்கிறோம், அதிமுக ஆட்சியாளர்கள்லேயே சிறந்த ஆட்சி செய்தவர்களாக அவரையும் நம்ம வச்சிடலாம். அப்படியெல்லாம் பேசி மக்கள் பல பேர் இன்னைக்கு பேசி புலம்பி தவித்து கொண்டு இருக்கிறாங்க. தெரியாதனமா இந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஓட்டு போட்டுட்டோம், இவங்க குடும்ப நலனை தான் பார்க்குறாங்க, அவங்க குடும்பத்துக்காக தான் அவங்க இருக்காங்களே தவிர உதயநிதியை வந்து அரசியலில் முன்னாடி கொண்டுட்டு வரணும். உதயநிதி அவர்கள் வந்து என்ன பேசுறாரு? ஒரு அரசியல் நாகரிகம் தெரியல, அரசியல் குறித்த அடிப்படையான நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியவே இல்லை. ஏதோ எழுதி கொடுக்கறத பேசிட்டு அவர் பாட்டுக்கும் அவர் தான் ஒரு பெரிய தலைவர் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு திமுக பேசி
பிரம்மாண்டமா நிகழ்ச்சிகள்லாம் பண்றாரு. அவர் தலைமையில தான் நம்ம நடக்குது எல்லாமே. இளைஞரணி மாநாடுலாம்.
தலைமை இருக்கட்டுமா, தலைமை இருக்கட்டும். அஸ் அன் இண்டிவிஜுவலாக அவர் வந்து அவர் திறமைசாலியாக தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாததுனால அவர் திறமைசாலியாகவே ஆக விடலை. இப்போ ஒரு ஒரு நபர் அரசியலில் வந்து ஒரு உயர் பதவிக்கு, ஒரு துணை முதல்வர் அப்படிங்கிற பதவியெல்லாம் உயர் பதவி, அந்த பதவிக்கு வரணும்னா அந்த அரசியல்வாதி கடந்து வந்த பாதைன்னு ஒன்று இருக்கும். எடுத்த உடனே போய் ஜம்ப் பண்ணி போய் மேலே உட்கார முடியாது. ஒவ்வொரு படியாக ஏறும்போது அந்த தொண்டர்களுடைய மனநிலை, மக்களுடைய வாழ்வியல், மக்கள் எதற்காக இவ்வளோ போராடிட்டு இருக்காங்க, அவங்க உரிமைகளை நாம் எப்படி மீட்க முடியும், அவங்க பேசக்கூடிய சமூக நீதி தமிழகத்தில் இருக்கா, பெண்கள் முன்னேற்றம் இங்கே இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு சரியான முறையில் இருக்கா, இதையெல்லாம் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக வாழ்ந்து வந்து ஒரு தலைமை பொறுப்புக்கு போறது அப்படிங்கிறது வேற. விவசாயின்னா என்ன, விவசாயம்னா என்ன? உங்கள் தாத்தா டெல்டா மாவட்டத்தில் பிறந்தாருங்கிறதுக்காக நீங்கள் ஒரு விவசாயி கிடையாது. உங்களுக்கு விவசாயியில் ஆனாவும் தெரியாது, ஆவண்ணாவும் தெரியாது. அப்போ இது எதுவுமே தெரியாத ஒருவர் இன்னைக்கு உயர் பதவியில் வந்து நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது வந்து செட்டப் ப்ரோக்ராம். கம்ப்ளீட் சினிமாவில் நடித்தார்ல, அவர் எதுக்காக சினிமாவுக்கு அனுப்புனாங்க? மக்கள் மத்தியில் எப்படியாவது ஒரு முகத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன, சினிமாவும் நம்ம திமுக அரசியலும் ஒன்று தான்டா. சாரி டா சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஃப்ளோ, தமிழ் ஃப்ளோவில் சொல்கிறேன். அதாவது அது மாதிரி இதுவும் சினிமா மாதிரி தான். உங்களுக்கு எழுதி கொடுக்கறத நீ படிக்க தெரிஞ்சிருக்கணும், எப்படி நடக்கணும், எப்படி சிரிக்கணும், எப்படி பார்க்கணும்.
அதுலேயும் ஒரு மடங்கு கூட போயிட்டு நீ உன்னோட காஸ்டியூம் கூட நீ மாற்றிக்கணும்னு அவசியமே இல்லை. மற்றவங்கெல்லாம் வந்து கட்சி வேட்டி கட்டிட்டு காலம் காலமாக நமக்கு அடிமைகள் போலவே இருந்துட்டு போகட்டும், நாம் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு நம்ம வந்து மாடர்ன் அரசியல்வாதியாக இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அவர். அவருக்கு என்ன இனிமேலே நீங்கள் அரசியல் என்னத்தை சொல்லிக் கொடுக்க முடியும், என்ன வரப்போகுது? எதுவுமே வராது. இப்போ என்னை போன்றவரெல்லாம் சாமானிய பேக்ரவுண்ட்லேருந்து சாமானிய பின்புலத்திலிருந்து மக்களோடு மக்களாக அரசியல் களத்தில் பல ஆண்டுகளாக பல போராட்டங்களை எதிர்கொண்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு கூட மக்களோட நின்று அவங்க கூட வந்து அவங்களுக்கான குரலாக ஒலிக்கிறோம்ல. நாளைக்கு எங்களுடைய குரல் வலுப்பெறும் போது இவர்களெல்லாம் மக்கள் மத்தியில் இல்லாதவர்களாக விரட்டி அடிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை அப்படிதான் எடுத்துட்டு போக முடியும்.
Okay ma'am. இப்போ தேர்தல் வேற நெருங்கிடுச்சு. அனைத்து கட்சிகளும் அவங்களோட கூட்டணியை உறுதி செஞ்சுட்டாங்களா?
இல்லைம்மா, கூட்டணி அப்படிங்கிறது இன்னும் முடிவடையாமல் தான் இருக்குது. இன்னும் ஒரு சில கட்சிகள் உங்களுக்கே தெரியும், பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் இன்னும் அவர்களுடைய முடிவுகள் இன்னும் அறிவிக்கலை. அநேகமாக பொங்கலுக்கு முன்னதாக எல்லாரும் அவங்களோட முடிவுகளை அறிவிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் இந்த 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 ஒரு குடும்ப ஆட்சி, இந்த ரவுடிசம், இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் வந்து வெளிநாட்டு போதைப் பொருள்லாம் இங்கே புழங்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் ரொம்பவே டாஸ்மாக் மதுவிற்கும் சரி போதை பழக்கத்திற்கும் சரி அடிமையாயிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாதி பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க, மதவாதத்தை தூண்டுறாங்க. இது எல்லாமே திமுக தான் பண்ணுது. திமுக தான் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது. அதை நான் சொல்லலை, இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லுது. அரசு இது மாதிரியான விஷயத்த பிரச்சனையை பெரிதாக்கி இருக்கக்கூடாது, உங்க அரசியலுக்காக நீங்க வந்து இந்த பிரச்சனையில நீங்க இப்படி நடந்துக்க கூடாதுங்கிறத கொட்டு வச்சிட்டு இருக்கு உயர் நீதிமன்றம். அப்ப மக்களே புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த ஆட்சியை விரட்டி அடிக்கணும்னா இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஒற்றுமையாக செயல்பட்டு கூட இவர்களை மற்ற இவங்களை வீட்டுக்கு அனுப்புறதுல நம்ம ஒரு ஒரு உறுதிமொழியாகவே ஏற்று இவங்களை விரட்டி அடிக்க வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கோட எல்லா கட்சிகளும் கூட்டாக அமைந்து எதிர்த்தா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ஓகே மேம், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி.